அன்பு Dream Chennai நேயர்களுக்கு வணக்கம். நேயர்களே, இன்றைக்கி வடக்கர்கள் இல்லை அப்படின்னு சொன்னால் அத்தனை முதலாளிகளும் கல்லை மூட வேண்டியதாக வரும். இன்றைக்கி எல்லா தொழில்கள்லேயும் அவங்க ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இட்லி போடுறதுலேருந்து, தோசை போடுறதுலேருந்து, சப்பாத்தி, பிரியாணி, எல்லா பேக்கரி கீக்கரி எல்லா இடத்துலையுமே அவங்க ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது எல்லாமே மெட்ரோ ஸ்டேஷனு, பில்டிங் கட்டுறது, இன்டீரியர் பண்ணுறது எல்லாமே வடக்கர்கள் தான் இன்றைக்கி நம்மளுக்கு ஒத்தாசையாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது வந்தவரை வாழ வைக்கும் தமிழகம் நம்ம சொல்லின்னு இருக்கிறோம். அதாவது உப்பிட்டவரை உள்ளளவு நினை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இன்னொரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இத்தனை பேர் உங்களுக்கு வேலை செய்கிறாங்களே, வடக்கன் ஒருத்தன் அடிபட்டு கிடக்குறாங்க. அரசுக்கு யாருன்னா வந்து பரிந்துரை பண்ணீங்களா? ஐயா இந்த மாதிரி 10 லட்சம் கொடுங்க, 20 லட்சம் கொடுங்க அப்படின்னு சொன்னீங்களா? ஏன் இந்த பத்திரிக்கைக்காரர்களே சொல்லுங்கள், பையா டீ எடுத்துகிட்டு வா, காப்பி எடுத்துகிட்டு வா, எல்லாமே அவங்க ஆஃபீஸில் கூட இந்திக்காரன் தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கான். அப்படி இருக்கும்போது நம்ம இந்தியங்க, அவன் இந்தியன் ஒருத்தன் வந்து அடிபட்டிருக்கானும் போது நம்ம தமிழ்நாட்டு தருதலைங்க பண்ண வேலைக்கு அவன் அடிபட்டிருக்கான், அவன் குடும்பம் எவ்வளோ கஷ்டப்படுது தெரியுங்களா உங்களுக்கு? அனைத்து வியாபாரிகளும் அவருக்காக குரல் கொடுத்து நம்ம தமிழக அரசை ஒரு 10 லட்சமோ 20 லட்சமோ அந்த குடும்பத்துக்கு கொடுக்க சொல்லி வலியுறுத்துங்க. முக்கியமாக இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறேன்னா, இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் திருவள்ளூர் மாவட்டம் காவல்துறை அதிகாரிகளும் அங்குள்ள எம்பி, எம்எல்ஏ, அந்த ஊர் தலைவர் இருந்தாங்க. அந்த பசங்க வளர்கிற ஊர் இருக்க அந்த தலைவன் என்ன பண்ணின்னு இருக்கான், இந்த மாதிரி ஆளுங்களாம் வளர்ந்துட்டு இருக்காங்களே, இவங்கெல்லாம் அப்பயே தட்டணும், இல்லாட்டி போலீஸ் பிடிச்சி கொடுக்கணும் இல்லையா? எனிவே நேயர்களே, இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதாங்க நான் சொல்ல முடியும். எனிவே இந்த வீடியோவை எல்லாத்துக்கும் பரப்பி விடுங்க. அந்த குடும்பத்துக்கு எதனா நியாயம் கிடைக்கட்டும். மத்திய மாநில அரசுகளை கேட்டுக்கிறேன், கண்டிப்பாக அந்த குடும்பத்துக்கு எதனா ஒரு வருமானத்தை கொடுத்து உங்களுக்கு எதனா அரசாங்க வேலையை போட்டு கொடுங்க. நம்ம தரதலைங்க பண்ண காரியத்துக்கு நீங்கள் இது மாதிரி செஞ்சீங்கன்னா தான் நம்ம தமிழ்நாட்டுக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.